திங்கள் ஞாயிறு மாமலை போற்றினார் தீரம் நோக்கி இருகரம் கோப்பினர் திங்கள் ஞாயிறு மாமலை போற்றினார் தீரம் நோக்கி இருகரம் கோப்பினர் எங்கும் இன்ப எழில்மலர் காடுகள் எங்கும் இன்ப எழில்மலர் காடுகள் ஏறுகாளையர் இளையும் கண்ணிமான் ஏறு இளையும் கண்ணிமான் அந்தி வந்ததேல் அகனா நூறுதான் அந்தி வந்ததேல் அகனா நூறுதான் அடுத்த காலையில் புரணூறுகான் அடுத்த காலையில் புரணா வந்தவர்கெல்லாம் வாழ்வு தந்தனல் வந்தவர்கெல்லாம் வாழ்வு தந்தனல் மனம் மிகுந்தவர் வாழ்ந்திடுங்காலையில் மனம் மிகுந்தவர் வாழ்ந்திடுங்காலையில் ஆடு மாடுகள் முன்னடந்திட ஆரணங்குகள் பின்தொடர்ந்திட யாவையும் கடந்து சிற்சிலர் கண்ணி தாயக எல்லை தொட்டனர் ஆடு மாடுகள் முன்னடந்திட ஆரணங்குகள் பின்தொடர்ந்திட காடு கறந்து சிறுசில மெஞ்சமும்ஞ்ச நெஞ்சமும்ானமென்னும்ஞ்சும் வார்த்தையும் கொண்டவர் தமிழ் கோட்டை வாசர் படியை மிதித்தனர் சொந்தமாக ஓர் நாடில்லாதவர் தொட்ட பூமியில் சூழ்ந்து வாழ்பவர் எந்த நாடும் தம் சொந்த நாடென எந்த நாடும் தம் சொந்த நாடென ஏற்றுமாந்தரை மாற்றியாழ்பவர் ஏற்றுமாந்தரை மாற்றியாழ்பவர் சொத்து என்பதோ தற்பை ஒன்றுதான் தூய்மை என்பதோ துளியும் பள்ளியில் விரும்பி கற்றதாம் மனித மேனியில் நடவிடும் கதை இவர்கள் கதையாம் அச்சம் மிக்கவர் கோளையராயினும் அடுத்து வீழ்த்திடும் திறமை மிக்கவர் நச்சரவுகள் மனித மேனியில் நடவிடும் கதை இவர்கள் கதையாம் மிக்கவர் கோளையராயினும் அடுத்து வீழ்த்திடும் திறமை மிக்கவர்